ரைட், அப்படியே மாட்டுக்கார வெளியில வந்துருங்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்த பரிசு தொகை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருவாடானை சேர்ந்த AMS நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ கொப்படைய நாயகியம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு 7 ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை சீரும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக மிக சிறப்பாக தற்சமயம் விளையாடி கொண்டிருக்கின்ற காலை 10வது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையைச் சேர்ந்த AMS நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் ஆதித்தன் காளையினுடைய உரிமையாளர் காஞ்சிரங்கால் ஆதித்தன் அவர்கள் சார்பாக ரூபாய் 500, சி.கே. மங்கலம் கைகாட்டி சுகாதார ஆய்வாளர் கே முத்துவேல் அவர்கள் சார்பாக ரூபாய் 200 சிறப்பு பரிசாக அறிவித்திருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாடுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானம் நிதானம் நிதானம். பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையைச் சேர்ந்த AMS நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? 7ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சிறப்பான மாபெரும் வடமாடு திருவிழா தமிழ்நாட்டிலே எங்கும் காண முடியாத அளவிற்கு சிவகங்கை மாவட்டத்திலே காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சிறப்பான முறையிலே அனைத்து பார்வையாளர் பெருமக்களும் அமர்ந்திருந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்து சிறப்பு செய்யுமாறு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 7ஆம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த 7ஆம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் 10வது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் சூரக்குடி அருகாமையில் உள்ள மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திருவாடனையை சேர்ந்த AMS நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் தம்பி எந்திருங்க, டக்குனு தூக்குங்க, டக்குனு தூக்குங்க தம்பி. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி நீங்க உங்க வேலையை பாருங்க, சரியா? யாரும் எங்களுக்கு சொல்ல வேணாம். அவர் யதார்த்தமா தான் விழுந்தாரு. அவர் உட்கார்ந்து பிடிச்சாரா? பார்வையாளர் பேசாம இருக்குங்க. யதார்த்தமா விழுகிறதுக்கும் உட்கார்றதுக்கு உங்களுக்கு தெரியாதா? நீங்க வாட்டுக்கு கம்பெனி இருக்கனே. பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக விளையாடக்கூடிய அரியக்குடி AMK நண்பர்கள் மருத்துவ பரிசோதனை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தாய் அறக்கட்டளை நிறுவனத்தார்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. தாய் அறக்கட்டளை நிறுவனத்தார்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. மேலும் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் தலக்காவூர் நிர்மல் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருவாடனையைச் சேர்ந்த AMS நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். எப்ப அந்த முன்னாடி நிற்கிற கூட்டம் இங்கிட்ட வந்துருங்களேன். முன்னாடி நிற்கிற கூட்டம் இங்கிட்ட வந்துருங்க. அண்ணே முன்னாடி நிற்கிற அண்ணே, பேரிக்காடை பிடிச்சிட்டு நிற்கிற அண்ணே, அண்ணே கொஞ்சம் இங்கிட்ட வாங்க. கீழே வடங்கிடத்தை தொட்டா தெரியாது. இங்கிட்ட வந்துருங்க அண்ணே, இங்கிட்ட வந்துருங்க, இங்கிட்ட வந்துருங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ரஸ்தா மெய்யப்பனம்பலம் டைமண்ட்ஸ் குரூப் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு அறிவித்திருக்கிறார்கள்.
மெய்யப்பனம்பலம் டைமண்ட்ஸ் குரூப் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அந்த சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசுகளையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையைச் சேர்ந்த AMS நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக 7 ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிவே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 7ஆம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் 10வது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு SPCAD அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம். பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருவாடானை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி இங்க பார்க்காத, நான் சொல்லிட்டேன். 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா சொல்லிக்கிட்டு இருக்கேன். டயத்தையெல்லாம் இங்க கேட்கக்கூடாது. நீ பாட்டுக்கு விளையாண்டுக்கிட்டே இரு. 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்துகிட்டே இருக்கான். சரியா? பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே திருவாடானையைச் சேர்ந்த AMS நண்பர்களுக்கு என்று ஒரு தனி சிறப்பு. அந்த தனி சிறப்பை பெறுகின்ற வகையிலே காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் வடமாட்டினுடைய உரிமையாளர் காஞ்சிராங்குடியை சேர்ந்த ஆதித்யன் அவர்கள் சார்பாக 501, CK மங்கலம் கைகாட்டி சுகாதார ஆய்வாளர் கே முத்துவேல் அவர்கள் சார்பாக 201, தாய் அறக்கட்டளை சார்பாக 501, தளக்காவூர் நிர்மல் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக 501, ரஸ்தா மெய்யப்ப நம்பலம் டைமண்ட்ஸ் குரூப் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தொடர்ந்து 7 ஆண்டு காலமாக தமிழகத்திலே எந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலும் கண்டிராத அளவிற்கு தாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை பார்வையாளர்களுக்கு கேலரி அமைத்து சிறப்பான முறையில் 7 ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருக்கின்ற காரைக்குடி மண்ணின் மைந்தர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்ப அரியக்குடி மருத்துவ வந்திருக்கப்ப.
வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்ற பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறார். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே என்று கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. தம்பி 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 விளையக்கூடாது தம்பி. ஏ மச்சே, ஏ அவன் விழுந்த, அந்த பையன் விழுந்த, அஜித் அந்த பையன் விழுந்த. ஆமா, இன்னும் விழுந்தா மாடு வெட்டி விட்டு அறிவிச்சிருவேன். நீ விழுந்தாயா? நீ விழுந்தா வேணும்னே விழுந்தா. ஆமா, இன்னை விழுந்தீங்கன்னா மாடு வெற்றி பெற்றது கயத்தப்பட சொல்லிடுவேன். பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி எட்டு, இனிமே அந்த தவறை யாரு பண்ணாலும் மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். அப்புறம் நீங்க வருத்தப்படக்கூடாது, சரியா? உங்களுக்கு கடைசி வாணி. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானைக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு எந்திரிக்க, டக்குன்னு எந்திரிச்சிருங்க. திருவாடானை தம்பி, ஏ அஜித், ஏ அஜித் தம்பி, ஏ மாடு கைத்தப்படியா, மாடு கைத்தப்படியா, மாடை கைத்தப்படியா, ஏ மாடை நீ யாரா போடா, மாடை கைத்தப்படியா, மாடை கைத்தப்படியா, மாடை தப்பு பண்ற, மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. விழா கமிட்டியான் சார்பாக அறிவித்து மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.